Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி தலை கறி குழம்பு எலும்பெல்லாம் நீக்கிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸு தலையை இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கிலோ இருக்குது. இது வந்து இந்த எலும்பெல்லாம் நீக்கிட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தலைக்கறியில் வந்து எலும்பு நிறைய இருக்கும். நல்லா ஷார்ப்பாக பிளேடு மாதிரி குட்டி குட்டி எலும்பு, பெரிய எலும்பு இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதோடு செஞ்சிங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி வந்து எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தலைக்கறியை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கரண்டி வச்சு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி கலந்துட்டு தலைக்கறி வந்து சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். குக்கரை மூடி ஆறு விசில் ஃபுல்லாகவும் மூணு விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக வெந்து எலும்பெல்லாம் பிரிஞ்சு வரும். இது அப்படியே விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற எலும்பில் இருக்கிற அந்த கறியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போது இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி எலும்பு தனியாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. தண்ணி தனியாகவும் அதில் இருக்கிற கறி தனியாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் அப்படியே குழம்புல சேர்க்குறதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து குழந்தைங்களுக்கு தான் குடிக்கிறதுக்கு கொடுத்தேன். இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு கறி சாப்பிட்றத விட சூப்பாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது குடிக்கிறதுக்கு. இது கூட உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கறி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக பெப்பர் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ வந்து இந்த கறியில் இருக்கிற எலும்பெல்லாம் பிரித்து எடுத்துடலாம். நம்ம சும்மா அப்படி பிரித்து எடுத்தாவே வந்துடும். பாருங்கள், பெரிய எலும்பு, குட்டி குட்டி எலும்பெல்லாம் நிறைய இருக்குது இதில். பாருங்கள், இந்த எலும்பில் இருக்கிற கறியெல்லாம் நல்லா இப்படி பிரிஞ்சு வந்துடும். எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துருங்க எல்லாத்தையுமே. எல்லாமே பிரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ எலும்பு இருக்குன்னு. இதோட நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. இப்போ வந்து இது எப்படி குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பை கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து கறி சேர்த்துக்கலாம். கறி சேர்த்துட்டு அந்த மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. மிக்ஸ் ஆகட்டும். இதில் உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கறி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக உப்பு பத்தலைன்னா மட்டும் சேர்த்தா போதும். முதலே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு அதிகமாகிடும். சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காது வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கலாம். இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலை. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி மீடியமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. இதில் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கொதிக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா குழம்பு திக்காக இருக்குது. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக கொதித்து குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் இருக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, Thala Kari Kulambu ready ஆகிடுச்சு. எலும்போடு செய்யும்போது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். தொண்டையில் எங்கே எலும்பு மாட்டிக்குமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த மாதிரி எலும்பெல்லாம் நீக்கிட்டு செய்யும்போது வயசானவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி நீங்கள் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.